Kanni rasi அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, விலகிச் சென்றாலும் விடாது துரத்தப் போகும் குரு பகவான். குருவனுடைய பார்வைக்குள் செவ்வாயும் சூரியனும் அறுபது நாட்களில் ஆறு நாட்கள் மட்டுமே தப்பிக்க முடியும். கிட்டத்தட்ட மூன்று கிரகங்களுடைய ராஜகிரகங்களுடைய தொடர்பால் உங்களுடைய வாழ்க்கையில் இறைவனும் மிக முக்கியமா புதுசா வரப்போகின்ற இரண்டு உறவுகளால் வாழ்க்கையில் நடைபெறப் போகின்ற மாற்றங்களை தான் இன்றைய பதிவுல பார்க்க போறோம். சோ பதிவை ஃபுல்லா பாருங்க. நம்ம சேனல்ல ஏற்கனவே சனிபனுடைய வக்ர நிவர்த்தி பலன்கள் மற்றும் குருவனுடைய அதிசார வக்ர பயிற்சி பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க. மேலும் டிஸ்கஸ் லிங்க் தரேன், பிரஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தெரியும், தவறாம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். ஓம் ஸ்ரீமலாய வித்மகே கலகஸ்தாய தீமிகே தன்னோ வாராகி பிரசோதயாத். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். இன்றைய பதிவில் kanni rasi hastha நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, கன்னி ராசியை பொறுத்தவரை நேரடி சனிவனுடைய பார்வையை பெற்றுக் கொண்டிருக்கிறீர்கள். கண்டகச்சனின்னு சொல்லலாம். ஏழாம் மீன மீனத்திலிருந்து சனிவான் உங்களை தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஆனா அக்டோபர் பதினெட்டுக்கு பிறகு கடகராசிக்கு அதிசாரமா உச்சமடைந்த குருவனுடைய ஒன்பதாம் பார்வை பெற்ற சனி பகவான். அப்போ சனி பகவான் மூலமாக நடக்க வேண்டிய கெடுபலன் அசுப பலன் நடக்காமல் இருக்கும். முதல்ல சனி பார்வையில மாற்றம் இருக்குது. இப்போ அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு மேலும் கூடுதல் சிறப்பு என்னன்னா, உங்களுடைய நட்சத்திராதிபதி, அதாவது அஸ்த நட்சத்திரத்துக்கு அதிபதி யாரு? சந்திரன். சந்திரனுடைய வீடு எது? கடகம். அந்த கடகத்துலதான் குரு உச்சமடைந்திருக்கிறார். அப்போ கண்டிப்பா சித்திரை நட்சத்திரத்தை விட உத்தர நட்சத்திரத்தை விட அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு குருவால் நன்மை உண்டு. அதுவும் குரு அமர்ந்திருக்கிறது பதினொன்றாம் வீடு. சரி, அந்த குருனுடைய ஐந்தாம் பார்வை விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாயின் மீது பதிகிறது. மேலும் கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி துலா ராசியை விட்டு விலகி சூரியன் அங்க போய் செவ்வாயோட இணையறாரு. செவ்வாய் சூரியனுக்கு இந்த குருவுடைய பார்வை கிடைக்குது. அப்போ மூன்று கிரகங்களும் தொடர்பு ஏற்படுது. முக்கியமா குருனுடைய பார்வையில செவ்வாய் சூரியன் இருக்கிறாங்க. அடுத்து மார்கழி மாதம் அப்படியே சூரியன் பெயர்ச்சி அடைஞ்சு தனுசு ராசிக்கு போயிருவாரு. கார்த்திகை இருபதாம் தேதியே செவ்வாய் பெயர்ச்சி ஏற்பட்டு செவ்வாயும் அந்த தனுசுக்கு போயிருவாரு. சோ அங்க போனா மட்டும் குரு விடுவாரா? விட மாட்டார். ஏன்னா மார்கழி ஆறாம் தேதியே குருவானுடைய வக்ர பெயர்ச்சி ஏற்பட்டு மீண்டும் மிதுனத்துக்கு பின்னோக்கி பயணிச்சு போயிடுறாரு. அங்கிருந்து நேரடி ஏழாம் பார்வையை பாக்குறாரு அதே செவ்வாய் சூரியன். கிட்டத்தட்ட கார்த்திகை மாதம் மற்றும் மார்கழி மாதம் அறுபது நாட்கள். இந்த அறுபது நாட்களும் குருனுடைய பார்வையில தான் செவ்வாய் சூரியன் இருக்க போறாரு. இடையில ஒரு ஆறு நாட்கள், கார்த்திகை ஒன்று முதல் ஆறாம் தேதி வரை இடைவெளி. ஆங்கிலத்துக்கு தேதி நான் சொல்லணும்னா நவம்பர் பதினேழாம் தேதியிலிருந்து அடுத்த வருஷம் ஜனவரி பதினாலாம் தேதி வரை குருனுடைய பார்வையில் செவ்வாய் சூரியன். இடையில டிசம்பர் பதினாறாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்னாம் தேதி மட்டும்தான் குரு பார்வை இல்லாமல் செவ்வாய் சூரியன் இருக்க போறாங்க. சரி, உங்களுக்கு என்ன மாதிரியான பலன் நடக்க போது கிடைக்கும்? முதல்ல இந்த சூரியன் செவ்வாய் குரு மூணுமே ராஜ கிரகங்கள். ஒருத்தர் மனுஷனுடைய வாழ்க்கையில எதிரி கடன் நோய் இல்லாம வாழணும்னா செவ்வாய் நல்லா இருக்கணும். அரசாங்க பதவி சொந்த தொழில் மிகப்பெரிய கௌரவம் கிடைக்கணும்னா சூரியன் நல்லா இருக்கணும்.
புத்திர பாக்கியம், குழந்தை திருமணம் போன்ற விஷயங்கள், சுபகாரியங்கள் நடக்கணும்னா குரு நல்லா இருக்கணும். அப்போ இந்த மூணுமே ஒருத்தரோட மனிதனுடைய வாழ்க்கையில மிக முக்கியமான கிரகங்கள். இப்போ அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்? முதல்ல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுடைய நட்சத்திராதிபதியான சந்திரனுடைய வீட்டில் குரு இருக்கிறார். குரு உங்களுக்கு நல்லதுதான் பண்ணியாகணும். மேலும் லாபஸ்தானம் பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறார். அப்போ செவ்வாய் சூரியன் அமர்ந்திருக்கக்கூடிய வீடு உங்களை கண்ணிக்கு அப்படியே மூன்றாம் வீடுங்க விருச்சகம். விருச்சகத்தில் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாய் நிச்சயமா கூட பிறந்த சகோதர சகோதரி வழிகளில் ஒரு நன்மையை கொடுப்பாரு. ரத்தம் சம்பந்தம் இல்லாத புதியதொரு சகோதரனோ சகோதரியோ உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. சோ அண்ணன் தம்பி செய்யாத ஒரு நன்மையை புதிய உறவு ஒன்று உங்க வாழ்க்கையில வந்து உங்களுக்கு தோள் கொடுத்து உங்களை காப்பாற்ற போகுதுங்க. அது நடக்க போகுது. இறைவனே அவங்களை அனுபவிச்சு வச்ச மாதிரி உங்களுடைய முயற்சியில வெற்றி கிடைக்கணும்னா, நீங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனையில உங்களை ஜெயிக்க வைக்கணும்னா இந்த உறவு உங்களுக்கு இருக்குங்க. அப்படிப்பட்ட புதிய உறவு அறிமுகமாகக்கூடியது இந்த அறுபது நாட்கள்ல. கூட பிறந்த சகோதர சகோதரி மாதிரி ஒரு பாண்டிங் உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். அந்த உறவை நீங்க சந்திப்பது உறுதி. உங்க வாழ்க்கையில நிச்சயம் மாற்றம் உண்டு. மேலும் புதிய நிலம் வாங்குவீங்க, அல்லது நிலத்தகராறு இருந்தால் அந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். ஓகேங்களா? சூரியன் செவ்வாய் இணைவுன்றதால அரசாங்க வழிகள்ல ஒரு கோர்ட்டு கேஸ் பிரச்சனை நடந்துகிட்டு இருந்துச்சுன்னா அஸ்த நட்சத்திரக்காரங்க அதுல வந்து ஒரு பெரிய ஒரு ரிலீஃப் இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலை, காவல்துறை அல்லது இராணுவம், மருத்துவம் சார்ந்த துறைகள், பேங்க் சம்பந்தமான துறைகள், வேலைக்கு முயற்சி பண்றீங்கன்னா அந்த முயற்சியில வெற்றி கிடைக்கும். வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா எதிர்பார்த்த மாதிரி சம்பள உயர்வோ அல்லது இடமாற்றமோ உங்களுக்கு உண்டு. ஓகேங்களா? அதே சூரியன் செவ்வாய் மார்கழி பாதம் தனுசு ராசிக்கு பெறாரு. அப்பையும் குரு பார்வை இருக்குது. ஆனா பதிலுக்கு சூரியனும் செவ்வாயும் குருவை பார்க்கறாங்க. இது எங்க நிகழுதுன்னா நான்காம் வீடான தனுசுல இந்த நிகழ்பாடு ஏற்படுது. அப்போ அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்? கன்னிராசிக்காரங்களுக்கு நான்காம் இடம்னா புதிய வண்டி வாகன மாற்றங்கள், வண்டி வாகன புதுச செலவுகள், வீடு கட்டக்கூடிய அல்லது வீடு வாங்கக்கூடிய அல்லது வீட்டை மாற்றக்கூடிய ஒரு அமைப்புகள் உங்களுக்கு உருவாகலாம். படிப்புல சில பயணங்கள் இருக்கலாம். படிக்கிறதுக்காக நீங்க டிராவல் பண்ணி போவீங்க, படிக்கிறதுக்காக சில செலவு பண்ணுவீங்க. பத்திரம் அல்லது ஏற்கனவே போட்ட அக்ரிமெண்ட்ல ஒரு திருத்தங்கள் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகலாம். பெண்களாக இருந்தால் ஏஜ் அட்டன் பண்ணக்கூடிய சுபகாரியங்கள் நடக்கும். கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனை சரியாகும். தாய் வழி உறவுகள் மூலமாக சில கஷ்டமான சூழல்கள் உருவாகலாம். அப்போ இந்த உறவுகள்ட்ட கொஞ்சம் கவனத்தோட நீங்க இருந்துக்கணும். சரிங்களா? எப்படி இருந்தாலும் ரத்த சம்பந்தம் இல்லாத புதிய சகோதரன் சகோதரி போன்ற ஒரு உறவுகள், உங்களுடைய மேல் அதிகாரிகள், முதலாளிகள் அல்லது அரசாங்க வேலையில் இருக்கக்கூடியவங்க, மிகப்பெரிய ஒரு போஸ்டிங்கில் இருக்கக்கூடியவருடைய நெருக்கம் உங்களுக்கு ஏற்படலாம். வெளிநாடோ வெளி மாநிலத்திலிருந்தோ அல்லது வேற மொழி பேசக்கூடிய பழக்க வழக்கம் உங்களுக்கு ஏற்படலாம். அப்படி அந்த இரண்டு உறவுகளால் உங்களுக்கு வெற்றியோடு சேர்த்து வீடு, வண்டி, வாகன யோகங்களும், அவங்களுடைய விஷயத்தை நீங்க அனுபவிக்கிறது, அதாவது அவங்களுடைய சொத்து அவங்களுடைய பொருட்களை நீங்க அனுபவிக்கக்கூடிய யோகங்களும் உண்டு.
hastha நட்சத்திரத்தில் பிறந்த மாணவர்களுக்கு, படிக்கின்ற மாணவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, செவ்வாய் சூரியன் இருக்கனால விளையாட்டு சம்பந்தமான போட்டிகள்ல வெற்றி வாய்ப்பு பெறறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஸோ கண்டிப்பா எப்பேற்பட்ட போட்டிகளாலும் தைரியமா நீங்க கலந்துக்குங்க. அது உங்களுடைய ஃபியூச்சர், எதிர்காலத்திற்கு நல்ல ஒரு வாய்ப்பாக பயன்படுது. ஸ்போர்ட்ஸ்ல இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு சூப்பரா இருக்கு இந்த அறுபது நாட்கள். ஓகேங்களா? பெண்களை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏஜ் அட்டன் பண்றது, கர்ப்பப்பை சம்பந்தமான விஷயத்துல ஒரு சில மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். கொஞ்சம் கவனமா நீங்க இருந்துக்குங்க. மேற்கொண்டு இந்த ஒரு நேர காலகட்டத்துல திருமண வாழ்க்கையில் ஒரு திருப்பங்கள் உண்டுங்க. ஏன்னா நான்காம் வீடு அப்படின்றது கற்பு ஸ்தானம். ஓகேங்களா? சோ அப்போ உங்களுடைய உங்கள் மீது ஒரு பழி போட்டிருக்கிறாங்க, உங்க மீது ஒரு குறை போட்டிருக்கிறாங்க, சோ உங்க மீது தவறான ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா அதை இப்ப சரி பண்ணிக்க முடியும். அது தானா இப்ப சரியாக கூடிய ஒரு நேர காலகட்டங்கள். ஆனா எப்படியா இருந்தாலும் அரசாங்க வழிகள்ல வெற்றியோ அல்லது வருமானமோ கூட பிறந்த சகோதரர்கள் அல்லாது புதுசா வரக்கூடிய சகோதர சகோதரி மாதிரி பழகக்கூடியவங்க மூலமா சில நன்மைகளும் உங்களுக்கு அமையும். அவங்க மூலமா ஒரு வீடு, மனை, கார், வண்டி வாகனம் அமையறதுக்கும், அவங்க மூலமா ஒரு படிப்பு விஷயத்துல உங்களுக்கு உதவி செய்யறதுக்கும் வாய்ப்புகள் இங்கே உண்டுங்க. சரிங்களா? மேலும் சுப கிரகம் குரு பகவான், இறைவனுக்கு நிகராக சொல்லக்கூடிய ஒரு கிரகம், கெட்டவனுக்கு கூட நல்லது செய்யக்கூடிய ஒரு கிரகம்னா அது குரு பகவான் தான். அந்த குருவுடைய பார்வை மூன்றாம் இட விருச்சிகத்திற்கும் மற்றும் நான்காம் இட தனுசுக்கும் பதியுது. அங்க இருக்கக்கூடிய செவ்வாய் சூரியன் மீது விழுகுது. அப்போ கன்னிராசி அஸ்தனத்தில் பிறந்தவர்களுக்கு நிச்சயமா இந்த ஒரு நேரத்துல இரண்டு உறவால் பணவரவுகள் கிடைக்கும். அந்த இரண்டு உறவு நான் சொல்லக்கூடியது, ஒண்ணு தந்தை தந்தை வழி உறவுகள், கூட பிறந்த சகோதர சகோதரி வழி உறவுகள், அல்லது சகோதர ஸ்தானத்துல பழகக்கூடியவர்கள். ஓகேங்களா? சோ உங்களுக்கு தந்தை மாதிரி இருந்து ஒரு வேலை காரியங்களை செய்யக்கூடியவங்க, படிக்கின்ற இடத்தில் பழகக்கூடியவர்கள், மற்றும் பயணத்துல திடீர் பயணங்கள்ல ஒருத்தவங்க பழக்கமாவாங்க. சரிங்களா? அந்த பழக்க வழக்கங்கள். சோ இவர்கள் மூலமாக ஒரு தொழிலோ ஒரு வேலையோ ஒரு அவங்க சொல்லக்கூடிய செய்யக்கூடிய சின்ன ஒரு தகவல் உங்களுக்கு பெரிதளவு நன்மையை கொடுக்கும். ஸோ அப்படி பயணத்தாலும் பலன் உண்டு, அந்த பழக்க வழக்கத்தாலும் நன்மைகள் உண்டு. ஸோ இப்படிப்பட்ட விஷயங்களை தாராளமா நீங்க வாய்ப்பை பயன்படுத்திங்க. காலம் சந்தர்ப்ப சூழ்நிலை தானாக அமைய விட்டாலும் நாம தான் அதை உருவாக்கிக்கணும். அப்படி உருவாக்கி கொள்ளக்கூடிய ஒரு தருணம் இது. ஏன்னா கால நேரம் உங்களுக்கு சாதகமாகவும் சேர்ந்து இருக்கும். நீங்க வாய்ப்பை பயன்படுத்திங்க. சரிங்களா? ஸோ நல்லது. ஐ மீன் Kanni rasi அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்து நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக் பண்ணும், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தெரியும், தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ பாரகிமன் திருவடி சரணம்.